வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு இந்த டிஸ்பிளேயில் போயிட்டு இருக்கக்கூடிய சேவலுக்கு இறங்கின நாலு பியூர் ஒயிட் சிக்ஸு, நல்ல சுத்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அருமையான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சிக்ஸு, கிளிமூக்கு சிறுவால் சிக்ஸ் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. ஸோ நாலுமே பார்த்திங்கனாக்கா வந்துட்டு ரெண்டு சேவல் ரெண்டு பெட்டை, எல்லாமே வந்து நல்ல பொருள். க்ளோஸ்அப் வீடியோ வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்பில் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு அதோட க்ளோஸ்அப் வீடியோ அனுப்பி வைக்கிறேன். வேக்சினேஷன் முறையாக பண்ணியிருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். சிக்ஸு வந்துட்டு நல்ல வால் பிறவியிலையும் தலைமூக்குலேயும் வந்துட்டு நூறு சதவீதம் வரும். அதுக்கான கேரண்டி என்னால் சொல்ல முடியும். ஏன்னா தகப்பன் இதுதான். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்துட்டு கண்டிப்பாக வரும், விட்டு கொடுக்காம வந்துடும். அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul.